டெவிலா இல்லாமல் சொதப்பன ஒருத்தவங்களை தேர்ந்தெடுத்து ஜெயில் அடைக்கலாம் அப்படிங்கிறது பிக் பாஸோட விதி. இதன்படி சௌந்தர்யாவுக்கு தான் அதிகமான வாக்குகள் வந்துச்சு. அவளை நான் ஜெயிலுக்கு அனுப்ப விட மாட்டேன், அவளை விடவும் நான் தான் கம்மியாக பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப நல்ல பேயா மாறின ஜாக்லின் அதுக்கப்புறமா சௌந்தர்யாவோட இணைந்துக்கிட்டு தானுமே சிறைக்குள்ள போயிட்டு உக்காந்தது எல்லாமே அபத்தமான ட்ராமா. தன்னை பியோர் சோல்ஸ் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கொள்கிற அபத்தமான ஒரு முயற்சி தான் இது. புனைவிற்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல், அப்படி இல்லைனா அப்படி வெளிப்படுத்திக்க விரும்பாமல் நடிப்பிற்கு கூட என்னால் கெட்டவளாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்கிறத நம்மளால் நம்பவே முடியல. இந்த டாஸ்கோட சிறந்த பங்கேற்பாளர் அப்படிங்கிற மாதிரி ஆனந்தியை சொல்லலாம். அன்ஷிதா ஓவர் ரியாக்ஷன் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச கதை தான். ஒரு எல்லை வர சமாளித்தாலும் பவித்ரா அழுது சமநிலை குலைந்தாங்க. சிரிச்சே சமாளித்தாலும் தன்னுடைய ஆடை குறித்த கவலையை வெளிப்படுத்துறாரு சத்யா. ஜெஃப்ரியும் சமநிலை தவறினாரு. ஆனால் இறுதி வரை புன்னகை மாறாம தாக்கு பிடிச்சவங்க ஆனந்தி தான். A tough nut to crack அப்படிங்கிற மாதிரி அழுது வெளிப்படுறவங்களை விடவும் இவங்க ஆபத்தானவங்க அப்படிங்கிற இன்னொரு கோணமும் இதில் இருக்குது. இந்த டாஸ்க் மூலியமாக நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கிற மிருகம் வெளிப்பட ஆரம்பிக்கும் போதே அதை கட்டுப்படுத்திக்கிட்டு நிதானமாக யோசிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதே போல் நம்ம மேலே பாயிற எதிர்மறையாளர்கள் மேலேயும் பதிலுக்கு பாயாமல் நிதானித்தாலுமே கூடுதல் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஏன் என்ன தேவதையாக தேர்ந்தெடுத்தீங்க, என்னை பற்றி தெரியும்ல, டெவில்ல போட்டிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டார் ஜெஃப்ரி. நிச்சயம் அணிமாற்றம் நிகழும். அப்போது தேவதைகளாக இருந்தவங்க எப்படி எதிர்வினை ஆற்றுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ எனிவே, இந்த டெவில்ஸ் அண்ட் ஏஞ்சல்ஸ் டாஸ்கில் யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.